இந்திய அரசியலமைப்பில் மொத்தம் 12 அட்டவணைகள் இருக்குது. முதல்ல இந்தியன் கான்ஸ்டியூஷன் உருவாக்கும் போது 8 அட்டவணைகள் தான் இருந்தது. இப்போ 12 அட்டவணைகள் இருக்குது. ஸோ அது முதல் அட்டவணை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் பெயர்கள் மற்றும் எல்லைகள். ஸோ அந்த எல்லைகள் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா இதில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அட்டவணை 2 என்ன சொல்லுது அப்படின்னா, குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், சபாநாயகர், உயர் நீதிமன்ற, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் ஊதியம் மற்றும் சலுகைகள். ஸோ இவங்க தான் முக்கியமான ஆள் இல்லையா? ஸோ அதனால் முதல்ல இவங்களை வச்சுருக்காங்க. குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், சபாநாயகர், உச்சநீதிமன்ற, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் களின் ஊதியம் மற்றும் சலுகைகள். அடுத்து அட்டவணை 3. அட்டவணை 3 என்னென்னா, மத்திய மந்திரிகள், அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா? மத்திய மந்திரிகள் உச்சநீதிமன்ற, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழி. ஸோ பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழி எதில் சொல்லியிருக்காங்கன்னா 3. அடுத்து 4. 4 என்னென்னா, ராஜ்யசபா அப்படின்னு சொல்லக்கூடிய மாநிலங்களவை இருக்கு இல்லையா? மாநிலங்களவையில் மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கான இடஒதுக்கீடு. ஸோ எத்தனை சீட்டு வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு 18 மாநிலங்களவை சீட்டு உண்டு இல்லையா? ஸோ அதே மாதிரி உள்ள அந்த ஒவ்வொரு மாநிலத்துக்கும் யூனியன் பிரதேசத்துக்குமான இடஒதுக்கீடு லிஸ்ட்டு வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா அட்டவணை 4ல் இருக்கும். அட்டவணை 5, தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினர் பகுதிகளின் நிர்வாகம் மற்றும் கட்டுப்பாடு. ஸோ தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினர் வாழக்கூடிய பகுதிகளில் எந்த மாதிரியான இது இருக்கணும், ஸோ எந்த மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கக்கூடியது தான் இந்த அட்டவணை 5. அடுத்து அட்டவணை 6, அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம் இந்த மாநிலங்களுக்கு உள்ள பழங்குடியினர் பகுதிகளில் சிறப்பு நிர்வாகம். ஸோ அந்த பகுதிகளில் எப்படி நிர்வாகம் பண்ணணும், அது வந்து வடகிழக்கு மாநிலங்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பகுதிகளில் எப்படி நிர்வாகம் நடக்குது, எப்படி நிர்வாகம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது தான் அட்டவணை 6. அடுத்து அட்டவணை 7 ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னா மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான அதிகார பகிர்வு, அதாவது சொல்லுவோம் இல்லையா, பொதுப்பட்டியல், மாநில பட்டியல், மத்திய பட்டியல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் சொல்லியிருக்கக்கூடியது என்னென்னா அட்டவணை 7. சரியா? பொதுப்பட்டியல், மாநில பட்டியல், மத்திய பட்டியல், இதர பட்டியல் ஒன்று இருக்குது. இது எதுவுமே குறிப்பிடாதது எல்லாமே யாரோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் அப்படின்னா மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். சரி, அட்டவணை 8, அரசியலமைப்பினால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 22. அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எத்தனைனா 22. முதல் முதல்ல இந்தியன் கான்ஸ்டியூஷன் இருக்கும்போது 14 இருந்தது. அதுக்கப்புறம் 8 மொழிகள் ஆட் பண்ணியிருப்பாங்க. 1967, 1992, 2003 ஆகிய ஆண்டுகளில் வேறு வேறு மொழிகள் வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க.
ஸோ அதை பற்றி சொல்லக்கூடிய இதுதான் என்னது? அட்டவணை 8. அடுத்து அட்டவணை 9. ஸோ நில சீர்திருத்தம் மற்றும் ஜமீன்தாரி முறை ஒழிப்பு, இதை பற்றி சொல்லக்கூடியதான் அட்டவணை 9. இந்த அட்டவணை 9ல் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நம்மளோட ரிசர்வேஷன் இருக்கு இல்லையா, 69% இடஒதுக்கீடு, அதாவது மண்டல் கமிஷன் சொல்லியிருப்பாங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா 50% மேலே மீறக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் நமக்கு வந்து 69% இடஒதுக்கீடு இருக்கும். இதை வந்து எந்த கரெக்ஷன் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இதை ஒரு சிறப்பு தீர்மானம் மூலியமாக அட்டவணை 9ல் சேர்த்துருப்பாங்க. ஓகே, அடுத்து அட்டவணை 10. அட்டவணை 10 என்ன அப்படின்னா கட்சி தாவல் தடை சட்டம். இது எப்போ கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா 1985 52வது சட்ட திருத்தத்தின்படி இந்த அட்டவணையை புதுசாக கொண்டு வந்திருப்பாங்க. நம்ம ஏற்கனவே முதல்ல பார்த்தோம் இல்லையா, முதல்ல 8 அட்டவணை தான் இருந்திருக்கும், பின்னாடி 4 அட்டவணை சேர்த்துருப்பாங்க, அதில் இதுவும் ஒன்று. அடுத்து அட்டவணை 11 பஞ்சாயத்துகள். பஞ்சாயத்துகள் அப்படின்னா 1992 73வது சட்டத்திருத்தத்தின்படி கொண்டு வரப்பட்டதான் இந்த பஞ்சாயத்துகள். இது வந்து அட்டவணை 11. சரியா? அட்டவணை பஞ்சாயத்துகளில் மொத்தம் எத்தனை பணிகள் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ 29 பணிகள் இருக்குது. ஓகேவா? அடுத்து அட்டவணை 12. இதுவும் அதே மாதிரி தான் நகராட்சிகள். 1992 74வது சட்டத்திருத்தத்தின்படி கொண்டு வரப்பட்டது தான் நகராட்சிகள். இது அட்டவணை 12.